Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4 10வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒருவருக்கு மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு 3/5 மற்றும் குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு 5/8 ஆகும். மேலும் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு 5/7 எனில் இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இங்கே நமக்கு ரெண்டு ஒப்பந்தம் இருக்குது, அதாவது மின்சார ஒப்பந்தம் மற்றும் குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம். ஸோ அது ரெண்டையும் ஏ மற்றும் பி நிகழ்ச்சிகளாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஏ மற்றும் பி ஆக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏங்கிற ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு, ஸோ பி ஆஃப் ஏ கொடுத்துட்டாங்க. குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு, so P of B bar கொடுத்துருக்குறாங்க. நமக்கு பி ஆஃப் பி கொடுக்கறதுக்கு பதிலாக பி ஆஃப் பி பார் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ குறைந்தபட்சம் ஏதாவது ஒன்றுனா அதிகபட்சம் ரெண்டுமே கூட இருக்கலாம். So P of A union பியும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நமக்கு கேட்டிருக்கிறது இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான, இரண்டும் கிடைப்பதற்கான அப்படின்னா ஏ வெட்டு பி வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு பி ஆஃப் ஏ கொடுத்துருக்குறாங்க, பி ஆஃப் பி பார் கொடுத்துருக்காங்க, P of A union B மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு பி கேட்டிருக்கிறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஏ என்பது மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி என்க அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ பி ஆஃப் ஏ மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்ச்சிக்கான நிகழ்தகவு கொடுத்துட்டாங்க. ஸோ அதை P of A equal to 3/5 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம பிங்கிறது என்னன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா பி என்பது குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி என்க அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ பி ஆஃப் பி வந்து நமக்கு கொடுக்கல, அதற்கு பதிலாக நமக்கு பி ஆஃப் பி பார் வந்து கொடுத்துருக்குறாங்க. பி ஆஃப் பி பார் அதாவது குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் பி பாரின் மதிப்பு வந்து நமக்கு 5/8 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல இருந்து பி ஆஃப் பி வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும். So P of B equal to 1 minus P of B bar. So 1 minus 5/8. So இந்த 8ஆல் இங்கே பெருக்குவோம். ஸோ 8 மைனஸ் 5/8 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ பி ஆஃப் பியின் மதிப்பு நமக்கு 8 மைனஸ் 5 3/8 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இது நமக்கு பி ஆஃப் ஏயின் வேல்யூ டைரக்டாக கொடுத்துருந்தாங்க. பி ஆஃப் பி வந்து பி ஆஃப் பி பார்லேருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து நமக்கு குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கொடுத்திருந்தாங்க 5/7. குறைந்தபட்சம் ஏதாவது ஒன்றுனா அதிகம் ரெண்டுமே கூட கிடைக்கலாம். So P of A union பியின் மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க 5/7. கணக்கில் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ பி ஆஃப் ஏ வெட்டு பி வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula தெரியும். அதிலிருந்து P of A வெட்டு பிக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு B. இதிலிருந்து P of A வெட்டு B எந்த சைடு கொண்டு வந்துட்டு P of A union B எந்த சைடு கொண்டு போயிருக்கோம். ஸோ இந்த மதிப்புகள் அனைத்துமே நமக்கு கொடுத்துட்டாங்க. P of Aயின் மதிப்பு 3/5 ப்ளஸ் P of Bயின் மதிப்பு 3/8 minus P of A union Bயின் மதிப்பு 5/7. ஸோ இங்கே நம்ம மீச்சிமா கண்டுபிடிக்கணும். மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது மூன்றுமே டிஃப்ரெண்ட்டான நம்பர்ஸ். ஸோ நமக்கு மீச்சிமா 5 பெருக்கல் 8 பெருக்கல் 7 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இங்கே பகுதியில் நமக்கு 5 இருக்குது. ஸோ தொகுதியில் இருக்கிற எண்ணோட 8 மற்றும் 7ஆல் பெருக்கணும். இங்கே வந்து பகுதியில் 8 இருக்கிறதுனால தொகுதியில் இருக்கிற எண்ணை 5 மற்றும் 7ஆல் பெருக்கணும். ஸோ 3 பெருக்கல் 5 பெருக்கல் 7. அடுத்து மைனஸ் சிம்பிள் இருக்குது, அதை போட்டுக்கணும். அடுத்து 5 பெருக்கல், இங்கே பகுதியில் 7 இருக்கிறதுனால தொகுதியில் இருக்கிற எண்ணை 5 மற்றும் 8ஆல் பெருக்கணும். ஸோ 5 பெருக்கல் 8. ஸோ இதையெல்லாம் பெருக்கிறோம். பெருக்கும்போது 3 பெருக்கல் 8 பெருக்கல் 7 வந்து நமக்கு 168 கிடைக்குது. ப்ளஸ் இது மூன்றையும் பெருக்கும்போது நமக்கு 105 கிடைக்குது. மைனஸ் இந்த மூன்று எண்ணையும் பெருக்கும்போது 200 கிடைக்குது. ஸோ கீழே இருக்கிற மூன்று எண்களையும் பெருக்கும்போது 280 கிடைக்குது. ஸோ இங்கே இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம கூட்டுறோம். கூட்டும்போது 13க்கு 3, மீதி 1 2. 273 மைனஸ் 200 பை 280. ஸோ 273லேருந்து 200 கழிக்கும் போது 73 பை 280 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இதுதான் P of A வெட்டு B. அதாவது இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு 73 பை 280. நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் இரண்டு ஒப்பந்தங்கள் கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்றை ஏ மற்றொன்றை பி ஆக எடுத்துக்கிறோம். முதல் ஒப்பந்தம், அதாவது மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கொடுத்திருந்தாங்க. ஸோ P of ஏயின் மதிப்பாக 3/5 எடுத்துக்கிட்டோம். ரெண்டாவது குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு தான் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ P of B பாருக்கு தான் நமக்கு மதிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுல இருந்து P of பியின் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறோம். மூன்றாவதாக குறைந்தபட்சம் ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து P of A union பியின் மதிப்பு. ஸோ நம்ம நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B, P of A மற்றும் P of B மதிப்பு தெரியும் போது P of A வெட்டு பியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.